கொண்டாந்து அதுல கையெழுத்து போட்டது பாழா போன அதிமுக கையெழுத்து போட்டான் சார்.
நீ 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 நீங்க தான் இந்தி படிக்க முடியாது போடாங்கிறீங்க, நீட் எடுக்கக்கூடாது, அதை ஏற்ற முடியாது போடாங்கிறீங்க சார்.
ஆமா சார், தெரியாத நீங்க வந்து பேசாதீங்க, தெரியாத எல்லாம் பேசாத.
சார் இதை
உதய மின் திட்டம்னு ஒண்ணு கொண்டாந்து கையெழுத்து போட்டதுனால வந்த தொல்லை சார் இது. அதை புரிஞ்சுங்க சார். உங்களுக்கு புரியல தெரியலனாக்கா எதனா கூகுள்ல போய் பாருங்க சார், எடுத்து பாருங்க சார், ரெக்கார்டு எடுத்து பாருங்க சார். எதால இந்த மாதிரி இங்க திரும்ப அதே கேள்வியை கேட்குறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. மின்சார கட்டண உயர்வுக்கு முழு முதல் காரணம் மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் இவங்க எழுதி வாங்கினதுனால உதய மின் திட்டத்துல கையெழுத்து போட்டதுனால அந்த சாராம்சத்தை அந்த சரத்தை இன்னைக்கு கொண்டு வராங்க, இன்னைக்கு நிறைவேற்றுறாங்க.
சார் அதான்
இதுதான் நடக்குது.
இன்சைட் தமிழருக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் இகை கோ Dhanasekar வந்துள்ளார். அவர் வேறு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா 2-3 நாளாக தமிழகத்தில் மின்சாரத்துக்கு வந்து அதிகப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. அந்த போராட்டங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இன்றைக்கும் கூட நடந்துட்டு இருக்குது. அந்த மின்சாரம் அதிகப்படுத்தினால தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லி கட்சிகளாக போராடிட்டுங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
மின்சார கட்டண உயர்வை பத்தி போராட்டம் நடத்துறவங்க யார் சார்?
இப்போ தினகரன் நடத்துகிறாப்புல, இன்றைக்கி நேற்று பார்த்தா அதுக்குங்க பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துது, இன்றைக்கி ஜெயக்குமார் நடத்துகிறாப்புல. அது வந்து இவர்
மின்சார கட்டண உயர்வுக்கு காரணமானவர்கள் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருன்னு தெரியுமா?
இப்போ கரண்டில் ஆட்சி யார் இருக்காங்களோ அவங்க அது எப்படி
மத்திய அரசாங்கம் அது கிடையாது. நீங்க பொத்தாம் பொதுவா வந்து யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டாங்கன்னு சொன்னா அது ஏற்றுக்க முடியாது. இன்னைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டு இருந்த 10 ஆண்டு காலமா திமுக இருக்குது. அங்கே மேலே 10 ஆண்டு காலமா அதிமுக இருந்தது, மேலே வந்து பாஜக இருந்தது. பாஜக வந்து உதய் மின் திட்டம்னு ஒன்று கொண்டாடுறாங்க. அந்த உதய் மின் திட்டம் கொண்டாடும் போது அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, பெரும்பாலான மின் வாரியத்தை அவங்க கையகப்படுத்தி தனியாருக்கு கொடுத்து அது வழியா மின்சாரத்தை வந்து நுகர்வோருக்கு கொடுத்து அது வழியா அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்கான நோக்கம், அடிப்படை காரணம் அதுதான் மத்திய அரசாங்கத்துக்கு. அவங்க பண்ண அந்த ஒரு காரணத்தினால என்ன பண்ணாங்க, நீட்டின பேப்பரெல்லாம் கையெழுத்து போட சொல்லி கட்டாயப்பட்டதுனால இங்க ஊழல் பேர் வழியா இருந்து ஆண்டு கொண்டு இருந்த அதிமுகவை சேர்ந்த ஓ பன்னீர்செல்வம் முதல்லையும், அதுக்கு அடுத்தது வந்து இபிஎஸும் ரெண்டு பழனிசாமியும் வந்து ஓபிஎஸும் சேர்ந்து பண்ண அயோக்கிய தனத்தினாலதான் இந்த நிலைமை இன்னைக்கு வந்ததுன்னு மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பேர்ல திமுக பேர்ல குறை சொல்லிக்கிட்டு அலையறானுங்க. நல்லா சிந்திச்சு பாருங்க. உதய மின் திட்டத்தை அம்மையார் ஜெயலலிதா எதிர்த்தார். ஞாபகம் வச்சுங்க, வரலாறு எடுத்து படிக்க சொல்லுங்க. அம்மையார் ஜெயலலிதா அந்த திட்டத்துக்கு சம்மதிக்கவே இல்லை.
காரணம் என்னன்னா தமிழ்நாட்டு மக்களை அது பாதிக்கும்னு சொல்லி அவங்க அன்னைக்கு எதிர்த்தாங்க. ஆனா இவங்களை காப்பாத்திக்கிறதுக்காக மத்திய அரசின் அழுத்தத்தின் காரணமாக அந்த திட்டத்துல கையெழுத்து போட்டதனுடைய விளைவு தான் இங்க 3 மாசத்துக்கு ஒரு முறை அதை வந்து மாத்தி அமைச்சிக்கலாம்னு ஒரு சரத்து இருக்குது. அதுல அந்த திட்டத்துல ஒரு சரத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, 3 மாதத்துக்கு ஒரு முறை மாநில அரசாங்கம் மாத்தி அமைக்கணும். மாத்தி அமைக்கும் போதுதான் அதனுடைய மானிய தொகையை வழங்குகிற அந்த சாராம்சம்லாம் உங்களுக்கு தரப்படும்னு சொல்லி ஒரு சரத்து மத்திய அரசாங்கம் அதுல சேர்த்ததுனோட விளைவு தான் இது. இன்னைக்கு அவங்க பண்ண அயோக்கியத்தனத்தால தான் இன்னைக்கு இந்த நிலைமையை தவிர மாநில அரசு எந்த காரணமும் அதுல கிடையாது. அது கூட வந்து ஒவ்வொரு, அதாவது முதல் 100 யூனிட்டு, அடுத்த 200 யூனிட்டு, அடுத்த 300 யூனிட்டு, இப்போ 500, முதல்ல 100 யூனிட்டுக்கு மேலே இருந்தது, அதுக்கப்புறம் 500 யூனிட்டுக்கு மேலே இருந்தது. இப்போ அதையும் மாற்றி 100, 200, 300, 400, 500ன்னு படிப்படியாக ஒவ்வொரு 100க்கும் 25 காசு, 35 காசு, 45 காசுன்னு ஏற்றி இருக்காங்களே தவிர ஒட்டு மொத்தமாக 100, 1 ரூபாய், 2 ரூபாய்லாம் ஏற்றலை. இது இந்தியாவில் இருக்கிற, கேளுங்க, இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் போது தமிழ்நாடு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
இது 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 இது
அதுக்கும் காரணம் வந்து முன்னாள் ஆண்ட அதிமுக தானே தவிர எந்த காரணத்துக்கு ஒண்ணு திமுகவை சேர்ந்தவர்கள் அல்ல. திமுக அரசாங்கம் இதுக்கு ஏத்தல. மத்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக அந்த திட்டத்துல கையெழுத்து போட்டதன் காரணமாக தான் இன்னைக்கு இந்த நிலைமையை தவிர இதை மறைக்கிறதுக்கு, மூடி மறைக்கிறதுக்கு ஆர்ப்பாட்டம் பேர்ல ஏதோ ஒரு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க.
சரி, நீ சொல்ற பார்த்தா வந்து மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை, பூரா மத்திய அரசு.
ஞாபகம் வச்சுங்க.
இப்போ கம்முன்னு மத்திய அரசு ஓட்டு போட்டு அவங்களே செய்ய, எதுக்கு உங்களை செய்கிறது?
சார், இன்னைக்கு உங்களுக்கு தெரியாது சார், எல்லா விஷயத்திலையும் மத்திய அரசாங்கம் தலையிட்டு இருக்கான் சார்.
இல்லை, நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா எதை கேட்டாலும் மத்திய அரசு மத்திய அரசு அப்படிங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு பூரா மத்திய அரசு கொடுக்க நீங்களே ஒத்துக்கிறீங்கப்பா, அப்ப எதுக்கு நீங்க
ஆமா சார். சார் எல்லாத்தையும் அவன் கையில எடுக்கிறானே, எல்லாத்தையும் தான் கையில எடுக்கிறானே. இன்னைக்கு கல்வி வந்து மாநில பட்டியல்ல இருந்தது, அதான் அவன் கையில எடுக்கிறான்.
இல்லை அப்ப எதுக்கு சார் மாநில அரசு நீங்க இருந்து செய்ச்சு மக்களுக்கு நான் வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தரப்போறாரு எதுக்கு பேசணும்?
இதை கேளுங்க, அதுதான் மத்தியில் பாருங்க, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி.
இப்போ வந்து இந்த 3 வருஷத்துல 3 வருஷத்துல 3 டைம் ஏத்தியாச்சு.
இதை கேளுங்க, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அன்னைக்கே சொன்னாரு, இந்த தொல்லைங்கெல்லாம் வரும், இந்த பிரச்சனை எல்லாம் வரும், இவங்கெல்லாம் நம்மளை நிம்மதியா விட மாட்டாங்க, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்ற அந்த முதல் முதல் அந்த முழக்கத்தை கொண்டு வந்தது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். ஏன்னா அவங்க அந்த மாதிரி பண்றானுங்க. இன்னைக்கு இப்ப என்னைக்கு பாஜக ஆட்சி வந்ததோ அன்னில இருந்து இன்னை வரைக்கும் தொல்லை மேல தொல்லை சார். இன்னைக்கு மூடி மறைக்கப்பட்டது 10 ஆண்டு காலமா அதிமுக ஆட்சியில. இன்னைக்கு எல்லாத்துக்கும் நாங்க எதிர்க்கிறதுனால திமுக எதிர்த்து அதை வந்து குரல் கொடுத்து எங்களுக்கு அதெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றதுனால இன்னைக்கு பூதாகரமா வெளியே வருது. அவங்க எல்லாம் மூடி மறைச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தானுங்க.
ஏங்க ஒண்ணும் இல்லை, நீட்டு கொண்டு தான் இவ்வளவு நீட்டு கொண்டு அவங்கள எதிர்க்கிறீங்க.
ஆமா,
இது மாதிரி சட்டம் கொண்டு வந்து எதுக்கு வந்தீங்க நீங்க?
எதிர்த்துட்டு தான் இருக்கிறோம், எல்லாத்தையும் தான் எதிர்க்கிறோம், எதுக்காம இருக்கிறோமா?
எங்க ஏன் எதுக்குமே வந்து இல்லைங்க.
எல்லாம் எதிர்க்கிறோம், எல்லாத்தையும் தான் எதிர்க்கிறோம்.
இல்லை சரி, அதை விடுங்க.
இவங்க
சரி, நீங்கள் வந்து வந்து ஓகே, இப்போ வந்து மாநில அரசு 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷம் தமிழ்நாட்டில் மின்சாரத்தை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு உண்டான எந்த நடவடிக்கை நீங்கள் எடுத்திருக்கீங்க அதை சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் மெல்ல மெல்ல ஆரம்பத்திலே அழுத்தம் கொடுத்தானுங்க சார்.
எதை எடுத்திருக்கீங்க? மெல்ல இல்லை, இப்போ 3 வருஷத்துல எதை எடுத்திருக்கீங்க
கேளுங்க, ஆரம்பத்திலே அழுத்தம் கொடுத்து மின் கட்டணத்தை உயர்த்தணும்னு ஆரம்பத்திலே ஆட்சி பொறுப்புக்கு வந்து ஒரு வருஷத்திலேயே அழுத்தம் கொடுத்தாங்க.
சார்? சார் மின் கட்டணம் சார், சார் மின் கட்டணத்துக்கு வேண்டாம் சார்.
இந்த நாள் 3 வருஷம் ஆச்சு, 3 வருஷமா நாங்க அதை ஏத்துக்கல.
சார் மின் கட்டணத்துக்கு வேண்டாம் விடுங்க. நான் சொல்றது மின்சாரத்தை உற்பத்தி பண்றதுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நீங்க டாஸ்மார்க் வேணா இது பண்றதுக்கு உற்பத்தி பண்றதுக்கு நிறைய சாலைகள் உண்டு, இது உற்பத்தி பண்ணுறது வந்து இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? இந்த மின்சார உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
சார் ஏன் பண்ணல? இன்னைக்கு மின்சார கட்டமைப்பெல்லாம் மின் வாரியத்து சார்பா உருவாக்கி எல்லாத்தையும் செய்தது யாரு?
எத்தனை மெகாவாட் புதுசாக எத்தனை இல்லை சார், புதுசாக எத்தனை மெகாவாட் உற்பத்தி பண்ணுறதுக்கு எத்தனை ஆலைகள் அமைச்சிருக்கீங்க?
திமுக தான் சார். மெகாவாட் எத்தனையோ 3 நாள் பாருங்க, அதனுடைய குறிப்பு நான் எடுத்துட்டு வரல.
அனல் மின் அமைச்சிருக்கீங்களா?
3 நாள் வந்து மின்வாரிய மின் வாரியத்து சார்பா மின்சார உற்பத்தி செய்யறதுக்கான அத்தனை கட்டமைப்புகளும் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் ஆட்சியில தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் எதையுமே அதிமுக காரன் செய்யல.
இப்போ பார்த்தா அதிமுகனால ஏறிச்சு அப்படிங்கிறீங்க.
எதையும் அதிமுக சார் குறை சொல்றது இல்லை, ஆதாரத்தோட வரோம் சார். நீங்க கேளுங்க சார், ஆதாரம் இருக்குதா கேளுங்க. அதிமுக காரன் என்ன செஞ்சிருக்கிறான்? ஏதாவது ஒரு துரும்ப கிள்ளி போட்டிருக்காங்களா? அவங்க ஆண்ட வரைக்கும் அப்படியே அமைதியா இருந்துட்டு எந்த தொல்லையும் இல்லாம வரி ஏற்ற மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க, மக்களுக்கு அடிப்படை தேவையான வசதிகளை செய்து கொடுக்க மாட்டாங்க. ஏதோ 19 ரூபா ஆட்சி நடத்திக்கிட்டு தப்பிச்சம் பொழிச்சோன்னு விட்டுட்டு ஓடுவாங்களே தவிர எந்த முன்னேற்றம் நடந்துருக்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ
இன்னைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறதுக்கு காரணம்னா திமுக மட்டும்தான். திமுகவால தான் முன்னேறி இருக்கு.
நீ சொல்ற ஆமா, திமுக தான், ஸ்டாலின் தான், கருணாநிதி தான், அவங்களே தமிழகத்தை காப்பாற்று, தமிழகத்தை அவங்களே ஓட்டு போட்டாங்க.
ஆமா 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 ஆ ஆமா
நீங்க தான் சொன்னீங்க ஸ்டாலின் வராரு விடியல் தராருன்னீங்க. அதே மாதிரி சொன்னீங்க மாசம் மாசம் மின்வாரி கட்டணம் எடுப்பீங்க, அது எடுக்கல.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 3 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா 3-4 டைம் ஏற்றியாச்சு, சொத்து வரி உயர்த்தியாச்சு, 3 டைம் ஏற்றியாச்சு சார், 3 டைம் ஏற்றியாச்சு, 3 டைம்.
3 நாள் டைம்லாம் ஏத்தல, இதான் முதல் முறை. ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொத்து வரி உயர்த்தாச்சு நிறைய. அது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விலைவாசி உயர்ந்துருச்சு. ஒரு 1000 ரூபாய்ங்கிறது மக்களுக்கு கொடுத்து போட்டு குறைந்து 5000 10,000 ஒரு குடும்பத்தில் வந்து எச்சு செலவு வச்சிட்டீங்க அப்படிங்கிறாங்க.
ம் யார் காரணம் அதுக்கு? திமுக மட்டும்தான் காரணம்ன்றீங்களா?
இப்போ திமுக ஆட்சி வந்து திமுக 3 ஆட்சி வந்தது தானே சார், இப்போ 3 வருஷத்துக்கு தானே ஏறி இருக்குது சார்.
திமுக மட்டும்தான் காரணம்ன்றீங்களா? ஏன் சார் மத்திய அரசாங்கம் பெட்ரோல் விலை ஏற்றி இருக்கான், டீசல் விலை ஏற்றி இருக்கான், சிலிண்டர் விலை ஏற்றி இருக்கான்னா அதுக்கு போக மாட்டேன்றீங்க, அதை சொல்ல மாட்டேன்றீங்க.
அதுக்கு சார் எதை பார்த்தாலும் மத்திய அரசு மத்திய அரசு. இப்போ நீங்க சொல்ற மாநில அரசு எதுவும் இல்லை, பூரா மாநில அரசுக்கு மத்திய அரசு கொடுக்க அதை வாங்கி நீ கொடுக்குறீங்க, நீங்களே ஒத்துக்கிறீங்க. இப்போ
எதுக்கு? ஆமா, இப்ப நம்ம வரி பணம் சார்.
அப்புறம் எதுக்கு நீங்க அப்ப மத்திய அரசு ஜெயிச்சு போயிடலாமே.
சார் அவன் என்ன தனியா எடுத்து கொடுக்குறான்? மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை திரும்ப கொடுக்குறான். அவன் ஒண்ணும் புதுசா அவன் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறான்.
அப்ப சார் ஏன் சார் அப்ப
அதுல கூட அயோக்கியத்தனம் பண்றானுங்க. தமிழ்நாட்டு வரி பணத்தை எடுத்துன்னு போய் உத்தரப்பிரதேசக்கும் பீகாருக்கும் ராஜஸ்தானுக்கும் வாரி வழங்குறானுங்க. நம்ம கொடுக்குற காசை நம்மளுக்கே திருப்பி கொடுத்தா எவன் தெய்வம் தேவையில்லை, நம்மளே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கலாம். அதுக்கு அந்த அளவுக்கு தயார் இல்லை. நம்மளை வந்து நம்மளை சுரண்டி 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 எல்லாத்தையும் வாங்கி எடுத்துட்டு போய் மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. கேட்டாக்கா வளர்ச்சி பெறாத மாநிலங்களுக்கு நாங்க வாரி வழங்குறான்றான். உத்தரப்பிரதேசத்துக்கு இங்க இருக்கிற தமிழ்நாட்டு வரி பணத்தை உத்தரப்பிரதேசம் கொடுப்பாங்க. அவர் வந்து மாடுகளுக்கு நான் இது கட்டுறேன், கொட்டகை கட்டுறேன், அவங்களுக்கு ஆம்புலன்ஸ், மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் ஏற்படுத்தி தரேன்னு சொல்லி ஊதாரித்தனமா செலவு பண்றதுக்கு நம்ம நாட்டு வரி பணம், நம்ம மாநிலத்து வரி பணம் அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறான். அதை யாரும் கேட்க மாட்டேன்றீங்க, பேச மாட்டேன்றீங்க. அதுக்கு எந்த கட்சியும் போராட்டம் நடத்த மாட்டேங்குது, ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டேங்குது. மத்திய அரசுனுடைய அழுத்தத்தின் காரணமா நாங்க மின்வெட்டு கட்டணத்தை ஒரு 20 பைசா 25 பைசா உயர்வுக்கு நாங்க பண்ணாக்க அதுக்கு ஆர்ப்பாட்டமா சொல்லுங்க
நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமமாக, அதாவது உங்களுக்கு ஜாமர் கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் பெரிய மீட்டிங் நடத்த கொடுக்குறீங்க. இதே வேற கட்சியெல்லாம் உங்களுக்கு ஏதாவது விலைவாசி உயர்த்தி ஆர்ப்பாட்டத்தை உடம்பு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
சார்? யார் சார் அனுமதி கொடுக்கல?
கொடுத்தாலும் எங்க ஓரத்தை கொண்டு எங்க ஓரம் போடுறீங்க?
விலைவாசி தனிப்பட்ட முறையில விலைவாசியா இருந்ததுக்கு என்ன சார் காரணம்? தனிப்பட்ட முறையில விலைவாசி இன்னைக்கு ஒரு ஒரு கிலோ அரிசி விலை கூடுதுன்னா அதுக்கு என்ன sir GST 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 sir.
Petrol petrol diesel petrol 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 diesel.
12 ஒன்றும் இல்லை, 25 கிலோ அரிசி பாக்கெட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஜிஎஸ்டி போட்டான் அந்த பொம்பளை.
சரி
போட்ட உடனே அதுக்கு காசு கூடுதலாக ஒரு 15 ரூபாய் 20 ரூபாய் ஏற்றுனா அதுக்கு யார் காரணம்? மாநில அரசா காரணம்? மத்திய அரசாங்கத்தினுடைய வரி கொள்கை, அவங்களுடைய ஜிஎஸ்டி கொள்கை ஒழுங்கான சரியான வரைமுறைப்படுத்தாத நெறிமுறைப்படுத்தாத ஜிஎஸ்டியை பொத்தாம் பொதுவாக கண்ட மேனிக்கு திணிச்சதுனால வந்த கோளாறு சார். ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, 100 ரூபாய்க்கு சாப்பிட்டாக்கா 8 ரூபாய் 10 ரூபாய் வந்து கூடுதலாக வரி கொடுக்குறீங்களே, எது கொடுக்குறீங்க? அது அவங்க பண்ண கோளாறு தான்.
சரி, உதாரணம் சொல்ல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எந்த விலையை ஏறினாலுமே, இப்போ மின் வாரியத்துக்கு மின்கட்டணம் ஏறினாலுமே மக்கள் யாரும் போராடுறதில்லை.
ஆ ஆ ஆ
இதே 10 வருஷம் 5 வருஷம் போராடிட்டு இருந்தாங்க.
ஆ
ஏன்னா அப்போ வந்து வருமானம் கிடையாது.
ஆ
அப்போல்லாம் வந்து வீட்டில் சைக்கிள் இருந்து டிவி சேர்ந்து இப்போ தான் அவன் லட்ச லட்சம் வருமானம் சம்பாதிக்கிறான். அப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தீங்கன்னா இந்த 14 வருஷம் பிஜேபி ஆட்சி பொருளாதார முன்னேறி எல்லாம் வருமானம் நல்லா நல்ல வருமானம் அதனால யாரும் போராடுறதில்லை.
சம்பாதிக்கிறதுக்கு பிஜேபி ஆட்சியில ஒன்றும் அவன் சம்பாதிக்கிறதுக்கு எல்லாத்தையும் வழிவகை கொடுக்கல, வேலை வாய்ப்பு கொடுக்கல, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு திட்டத்தை கொடுக்கல, எதுவும் கொடுக்கல.
மக்கள் கையில் காசு இல்லைன்னா போராடுவாங்க. அப்புறம் யாரு 10 வருஷம் யார் நீங்களே கொடுத்தீங்களா?
பன்னாட்டு நிறுவனங்க வந்ததுனால அவன் அவன் படிச்சு முன்னேறி இருக்கிறான். இதே ஏன் பின்ன இதுல உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் அங்கெல்லாம் எவனும் படிச்சுட்டு வேலைக்கு போகலையே, எந்த வேலை கிடைச்சது?
பண்ணா இல்ல இல்ல பண்ணா இப்போ வந்து ஸ்டாலின் போய் லூலு மாலை இங்க கொண்டு சொல்ல சார், லூலு மாலை வந்து தமிழகத்துக்கு வந்து ஸ்டாலின் ஒப்பந்தம் போட்டு கொண்டு வந்தார், கூட்டு வந்தாரு.
எவன் அங்க அந்த மாநிலத்தினுடைய ஜிபி எல்லாம் எடுத்து பாருங்க சார். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. சரி,
அதனால வேலை. அதே மாதிரி தானே பிஜேபி ஆபீஸ்ல பன்னாட்டு நிறுவனங்களும் அவங்க போய் தானே பேசி கூட்டு வந்தாங்க. அவங்க ஆட்சியில் நடந்தது. அப்புறம் நீங்களே பன்னாட்டு நிறுவனம் வந்ததுங்கிறீங்க, அதனால வந்தது.
பன்னாட்டு நிறுவனங்கள் வருது அவங்க கிடையாது. தமிழ்நாட்டினுடைய தொழில் முன்னேற்றத்துக்கு காரணம் இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி அவர்கள் தான் காரணமே தவிர தமிழ்நாட்டு முதலமைச்சர் பாஜக என்ன காரணம்? இன்னைக்கு தொழில் முனைவோருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வருது பெருகிறதுக்கு காரணம் என்ன? பன்னாட்டு நிறுவனங்களை போய் போய் தேடி போய் கூப்பிட்டு வந்து இங்க வேலை தொடங்க வைக்கிறாங்க சார்.
இந்தியா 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 பிள்ளை இவர் போய் கூட்டு வர்றாரா?
ஆமா, இந்தியா விட்டுருங்க, இந்தியாவுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
அப்ப நீங்க சொல்ல, நாம சொல்ற நம்ம இந்தியா ஃபுல்லா சொல்றோம்.
மற்ற மாநிலத்தை பத்தி நாங்க ஏன் பேசணும் சார்? மற்ற மாநிலங்களை நாங்க பேசுறதுக்கு தயாரா. என் மாநிலத்து தமிழ்நாடு மட்டும் பேசுங்க. தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு தொழில் வந்து அதிகமா வர்றதுக்கு காரணம் இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் போய் வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்காக பன்னாட்டு நிறுவனங்களை அழைச்சிட்டு வந்து இங்க கம்பெனி தொடங்க வைக்கிறாரு.
என்ன என்ன
கூடுதலான சம்பளம் கிடைக்குது, வருமானம் வருது
என்ன லூலு மால் வச்சு அவன் சம்பாரிச்சு இங்க சிறு சிறு வியாபாரிகள்லாம் நம்ம கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. பெரிய நிறுவனத்துக்கு கொண்டு வந்து
சார். இப்படி சொன்னா சார், இப்படி சொன்னா அப்படி வர்றீங்க. சிறு வியாபாரி கஷ்டப்படுறேன்னா அதுக்குன்னு எல்லாருமே ஏழைப்பாழை இருக்கிற மாதிரி நடுத்தர வர்க்கம் எல்லாம் அங்க போல.
இல்ல இல்ல நீங்க வேற மாதிரியா, நீங்க வேற வேற ஒரு 10,000 20 தொழில்
லூலு மாலுக்கு போறவன் மொத்த பேரும் மேட்டுக்குடியினர் அதிக வருவாய் சம்பாதிக்கிறவன் தான் அங்க போறானே தவிர சாதாரண ஏழைப்பாழைங்க வருமானத்துக்கு குறைவா இருக்கிறவங்க அடித்தட்டு மக்கள்லாம் யாரும் லூலு மஹால் போல. புரியுதுங்களா? அதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாம் நீங்க ஒப்பிட்டு பாருங்க, தமிழ்நாடு தான் முன்னணியில இருக்குது. என்ன காரணம்னா இங்க அடி பேஸ் மட்டம் போட்டு கொடுத்தது பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவும் பெருந்தலைவர் வந்து நமக்கு இருந்த காமராஜர் தொடங்கி இன்னைக்கு இருந்த பெரியார் தொடங்கி எல்லாமே கலைஞர் தொடங்கி இன்னைக்கு அடிச்சு கொடுத்த அந்த அமைத்து கொடுத்த அந்த பேஸ் மட்டத்துல தான் சார் இன்னைக்கு அடுத்து அடுத்து உயரத்துக்கு போயிட்டு இருக்கோம். என்ன காரணம்? இன்னைக்கு வட மாநிலங்கள்ல இருந்து இந்திக்காரங்க பழகிறதுக்கு வர்றாங்க. என்ன காரணம்? இங்க வேலை வாய்ப்பு நல்லா இருக்குது, எல்லாத்துக்கும் சம்பளம் கூடுதலாகுது. அங்க போனா ஒரு நாளெல்லாம் 12 மணி நேரம் உழைச்சிட்டு 100 ரூபாய் 150 ரூபாய் சம்பளம் வாங்குறான். இன்னைக்கு இங்க வந்து 800 ரூபாய் சம்பளம் வாங்குறான். குடும்பம் குடும்பமா வந்து இறங்குறான். என்ன காரணம்?
எத்தனை இல்லை, இது ஒன்று வேணாம், ஒன்று வேணாம் சார்.
Tamil Nadu நல்லா இருக்குதுன்றதால தான்.
இந்தியாவிலேருந்து தமிழ்நாடு எத்தனை கோடி பேர் வந்துட்டாங்க?
எப்படி
இந்தியா வெளிமாநிலத்திலிருந்து இந்திய தமிழ்நாட்டுக்கு எத்தனை கோடி பேர் வந்துட்டாங்க? எத்தனை சொல்றது வட மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்கிறீங்களா?
யார் கொடுத்தாங்க? எத்தனை கோடி? ஆமா, 1.5 கோடி பேர் இருக்கான் இன்னைக்கு.
எத்தனை கோடி பேர் வந்துட்டாங்கிறீங்க?
1.5 கோடி பேர் இருக்கான். கணக்கு எடுத்து பாருங்க.
110 கோடியில மொத்தம் 140 கோடி. இங்க வந்து 8 கோடி, 130 கோடி, 1.5 கோடி வந்து மிக பெருசுங்கிறீங்க. அப்ப மித்ததெல்லாம்
ஆமா சார், 1.5 கோடி பேர் வந்திருக்கான் சார் தமிழ்நாட்டுல.
அப்ப இங்க
எங்க பார்த்தாலும் இந்திக்காரனா இருக்கான்.
தமிழகத்துல இருந்து வேற மாநிலத்துக்கு யாரும் போனதே இல்லையா?
அவன் சொற்பமா போயிருப்பாங்க.
மும்பைக்கெல்லாம் போய் போனதே இல்லையா?
அதை வந்து படிச்சுட்டு நல்ல உயர் பதவியில அடுத்த வேலை உயர்ந்த வேலைக்கு போறவங்களா தான் இருந்திருப்பாங்களே தவிர கம்பி கட்டுறதுக்கு, பில்டிங் வேலை, கொத்தனார் வேலை, பானிபூரி விற்கிற வேலைக்கெல்லாம் யாரும் எந்த தமிழும் எந்த மாநிலத்துக்கும் போகல. மற்ற மாநிலங்களை வட மாநிலங்கள்ல தான் வந்து இருக்கிற வேலை செய்யற இந்திக்காரன் மொத்தம் அந்த வேலைக்கு தான் இங்க வர்றான்.
ஆமா, இங்கெல்லாம் யாரும் பானிபூரி விற்க மாட்டாங்க, யாரும் வேலை செய்வாங்க. இங்கெல்லாம் அவனுக்கு இல்லைன்னு வேலைக்கு ஆள் கிடைக்காது. இப்போ அந்த அளவுக்கு அவனுக்குள்ள வேலை செய்ய தயார். நம்மளால வேலை செய்யறது இல்லை.
கிடைக்கு சார். காலகாலமா இங்க வேலை பார்த்துட்டு தானே சார் இருந்தாங்க. அது எப்படி சார் வேலை கிடைக்காம போவோம்?
அதுதான் செய்யறேன். இப்போ திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா இந்திக்காரர் இல்லைன்னா திருப்பூர்ல பனியன் கம்பெனி ஓடாது.
ஒரே ஒரு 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 விதாண்டவாதம் நீங்க பேசக்கூடாது. ஒரே ஒரு பேசிக்கை புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு போனா நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது, நல்ல சம்பளம் இருக்குது, நல்ல உயர்ந்த மருத்துவ வசதி இருக்குது, எல்லா விதத்திலையும் உயர்ந்து இருக்குதுன்ற காரணத்தினால்தான் இங்க வரானே தவிர யாரும் இங்க வந்து அடிமை மாதிரி இருக்கிறதுக்கு யாரும் இங்க வரல. அதை ஞாபகம் வச்சுங்க.
நீங்க சொல்றது நீங்கள் தமிழ்நாடுல கேரளா நம்மளோட
அப்போ தமிழ்நாடு நல்லா இருக்குதுன்னு சொன்னா கட்டமைத்து கொடுத்த தந்தை பெரியார் தொடங்கி பேரறிஞர் கலைஞர், இன்னைக்கு இருக்கிற தளபதி அவர்கள் இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கு வழி வழியா எல்லாத்தையும் அடுத்தடுத்துட்டு போறாங்க. ஒன்னும் இல்லை, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு குஜராத்ல இருந்து ஒரு மருத்துவ குழு ஒண்ணு இங்க வருது தமிழ்நாட்டுக்கு. மருத்துவ குழு வந்து இங்க இருக்கிற கிண்டியில இருக்கிற அந்த கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு மருத்துவமனையை போய் அவங்க பாக்குறாங்க. பார்த்துட்டு அவன் பிரமிச்சு போய் நின்னா சார், அவன் கொடுத்த பேட்டியை படிச்சு பார்த்தீங்களா நீங்க? எங்க மாநிலத்துல அது மாதிரிலாம் இல்லை, எப்படி உங்களால இது முடியுது, எல்லா வைத்தியத்துக்கும் ஒரே இடத்துல இருக்குங்க, ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குதுன்னு வாய் அப்படியே வாயை பொளந்துட்டு அப்படியே மெய் மறந்து சொல்லிட்டு போனான் சார். ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி கல்வித்துறைக்கு சார்ந்து வந்து பார்த்தாங்க.
சரி, ஓகே. அதான் அதே நீங்கள் குஜராத் வந்து தமிழகத்தோட தொழில்துறை பின்தங்கி இருந்து இப்போ தமிழ்நாட்டோட முன்னாடி வந்துட்டு முன்னோக்கி வந்துட்டு இருக்குது.
எங்க முன்னாடி வந்தது?
அது இந்திய இந்தியாவில் தமிழ இந்தியாவில் தமிழக முதலிடத்தில் இருக்குதா?
எந்த மாநிலமும் வரல, எந்த மாநிலமும் வரல. நீங்க சும்மா அதெல்லாம் சொல்லாதீங்க. கரெக்டா?
தொழிலில் வந்து இந்தியாவில் தமிழகத்தில்
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
ஓகே சார், ஓகே சரி, வேணாம்.
தொழில்துறையில எல்லாத்திலையும் முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிற ஒரே மாநிலம் Tamil Nadu தான்.
ஓகே, அது விட்டலாம் சரி. நீங்கள் வேணாம். நீங்கள் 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 தமிழக மக்கள் சொல்கிறது வந்து ஸ்டாலின், திமுக இவங்க தான் ஆட்சி, இவங்களுக்கு தான் நம்பி ஓட்டு போட்டாங்க. இப்போ எதை கேட்டாலும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசே குறை சொல்கிறீங்க.
ஆமா,
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 3 வருஷத்தில் 3 டைம் ஏறி இப்போ 1000 ரூபாய்க்கு வந்து கரண்ட் பில்லு சாதாரண குடும்பத்துக்கு ஒரு 2500 3000 ரூபாய் வருது சார்.
அவ்வளோலாம் வரல. சும்மா நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க. நீங்களா எதனா சொல்லணும்னு சொல்லாதீங்க.
சரி, நான் பில்லு கரண்ட் பில் கொண்டு வந்து இதே 3-4 வருஷம் இந்த கரண்ட் பில் கொண்டு வந்து நீங்கள் நம்பிக்கைங்களா?
2000 ரூபாய் 3000 ரூபாய்லாம் வரல.
அதே நம்பிக்கைங்களா? 3 டைம் ஏறி இருக்குது.
அதனால கரண்ட் பில் எச்சு வருது இப்போ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொத்து வரி ஏற்றிட்டீங்க, இதனால மக்கள் நிறைய சிரமப்பட்டாங்க. மக்கள் இப்போ வந்து எதிர்கட்சியில் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அது வந்து இப்போ ஸ்டாலின் என்ன சொன்னார், ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கே ஆட்சி இருந்தது, அவங்க வந்து மக்கள் நம்ப தூரம் நான் வந்து நம்ம ஆட்சி நல்லாட்சி கொடுக்குன்னு சொல்லிட்டு வந்தாப்புல. இப்போ அதை விட இப்போ வந்து மக்கள் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்களா சொல்றாங்க.
சும்மா சொல்றோம் சொல்லுவான் சார், எப்ப எப்பன்னு காத்துட்டு இருக்கான். எதிர்கட்சி எந்த கட்சினா ஒத்துப்பானா ஆட்சி நல்லா இருக்குதுன்னு? பாமக ஒத்துக்குமா? இல்ல வேற யாருன்னா அதிமுக ஒத்துப்பானா? வேற யாராவது ஒத்துப்பானா ஆட்சி நல்லா இருக்குதுன்னு?
அதே மாதிரி தான் நீங்க வந்து அதே மாதிரி தான் இந்த பிஜேபி நல்லா ஆட்சி செய்யுது அவங்க சொல்றாங்க.
அவன் அரசியல் பண்ணோம், பொழப்பு நடத்தணும்.
நீங்க வந்து அவங்களுக்கு சொல்றீங்க, நீங்க அவங்களுக்கு
எங்க நல்லா ஆட்சி செய்யுது? எத்தனை பாருங்க, சும்மா எனக்கு கோபத்தை கலப்பாதீங்க. என்ன நல்லா ஆட்சி செய்யறான்? என்ன நல்லா ஆட்சி செய்யறான் சார் சொல்லுங்க பாக்கலாம்.
சொல்லுங்க. இப்ப என்ன என்ன வரையா என்ன அது கொடுத்து இப்ப நீங்க வந்து ஓடிடுச்சப்பா.
என்ன நல்லா ஆட்சி செய்யறான்? பாஜக காரன் வந்து என்ன இங்க பாலாறு தேனாறு ஓடுது அந்த நாட்டுல, நாடு நாசமா போய் கிடக்குது.
சரி சார், அப்ப இல்ல இல்ல
ஒண்ணும் இல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இன்னைக்கு வந்து கல்வித்துறையில அவன் வந்து பாடத்திட்டங்கள்ல மகாபாரதமும் ராமாயணமும் சேர்க்கப்படும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் பாடத்திட்டத்துல சேர்க்கிறான் சார்.
அப்ப நீங்க தமிழ்நாடு இல்ல தமிழ்நாட்டுல எடுத்து போட்டு நீ கலைஞர் கருணாநிதி சேர்த்துலையா நீங்க?
இந்த மாதிரிலாம் சேர்த்தாக்கா எதுக்கு? ஆமா, வரலாறு தெரிஞ்சுக்கணும் அடுத்த பிள்ளைங்களுக்கு.
அதே மாதிரி அவங்களுக்கு அது இந்து மத வரலாறு அவங்களுக்கு தெரியும்.
அடுத்த அது வரலாறா? அது மகாபாரதம் ராமாயணம், மகாபாரத ராமாயணம் வரலாறா?
ஆமா, அது எத்த எத்த அது எத்தனை வருஷம் இதெல்லாம் இப்போ அது எத்தனை வருஷம் இது?
எந்த அதை படிச்சுட்டு எந்த யூனிவர்சிட்டியில போய் பட்டம் வாங்கினு எந்த வேலைக்கு போறான்?
அப்ப இவங்க மட்டும் படிச்சா பட்டம் யூனிவர்சிட்டி பட்டம் வாங்கிடலாமா?
ஆமா சார், வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா விதத்துலயும் வர்றதுக்கும் புராணத்தை தெரிஞ்சுக்கிட்டு பண்றதுக்கு வித்தியாசம் இல்லை உங்களுக்கு. கலைஞர் வந்து எத்தனை பாலம் கட்டினாருன்னு வரலாறு வரப்போகுது, என்னென்ன திட்டம் கொண்டு வந்தாருன்னு வரலாறு சொல்ல போது, இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கு என்ன பாடுபட்டாருன்னு சொல்ல போது, அதை விட்டுட்டு வந்து ராமாயண மகாபாரதத்துல வந்து என்ன திட்டம் வரப்போகுது அது சொல்லுவாங்க.
நீங்க சொல்ற தமிழ்நாட்டுல நீங்க சொல்ற நீங்க நீங்க ஏங்க அப்படி பாத்தீங்கன்னா நீங்க பாலம் கட்டின இவ்வளவு தங்க சாலைகள் மிகப்பெரிய சாலை கொண்டு மத்திய அரசு திட்டம் கொண்டு வந்தது, அவங்க தான் நடைமுறை கொண்டு வந்தாங்க. அது அப்ப கொண்டு வந்திருக்காங்கல்ல.
எதை கொண்டு வந்தாங்க?
இது பெரிய பெரிய சாலையெல்லாம் போட்டு மத்திய கவர்மெண்ட் தான் இருக்கு.
சாலை தங்க அது வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இருந்தப்ப போட்டுக்கிட்டு எல்லாம் செஞ்சது.
தங்க நகர சாலைன்னு போட்டு அவங்க தான் போட்டாங்க. அப்ப அதுதான் சொல்றது, வாஜ்பாய் பிஜேபி தான் அப்புறம்
அதுக்கு தான் வந்து டோல்கேட்டு காசை புடுங்கி தின்றானுங்களா? அப்புறம் அதை விட என்ன கேவலம் இருக்குது?
நீங்க எதுவுமே பண்றது இல்லை.
நாட்டு மக்களுக்கு தேவையான வசதி வாய்ப்பை பண்ணி கொடுத்துட்டு டோல்கேட்டு வரின்னு புடுங்கி தின்றானுங்க. ஒரு குறிப்பிட்ட மீட்டரு கிலோமீட்டருக்கு வரைக்கும் ஒரு டோல்கேட் இருக்கணும்னு வரமுறையை சொல்லிவிட்டு அதை விட 10 மடங்கு இன்னைக்கு ஏற்றிவிட்டான். இன்னைக்கு இங்க இருந்து மதுரைக்கு போறதுக்கு வந்து 1800 ரூபாய் வருது இன்னைக்கு டோல்கேட்டு. 1800 ரூபாய் இங்க இருந்து ஒரு கார்ல போயிட்டு வரணும்னு சொன்னாக்கா மதுரைக்கு போனானா புரியுதுங்களா, 7-8 டோல்கேட்டை தாண்டி தான் போனோம். ஒவ்வொரு இடத்துலயும் 100 ரூபாய், 120 ரூபாய், 300 ரூபான்னு புடுங்கி எடுக்கிறான். அதுதான் சாதாரண கார்ல போறதுக்கு.
ஏன் இல்ல மாநில அரசு ஒரு போராட்டம் இதை எடுக்க வேணாம் சொல்லி அவங்க வந்து இப்போ இந்தியாவில் தான் 2 மாநிலத்தை டோல்கேட் இல்லாத மாநிலம் இருக்குது. அதே மாதிரி தமிழ் கொண்டு வர வேண்டியதானே?
எங்க இருக்குது? எங்க இருக்குது? யாரு? நாங்க எங்க மத்திய அரசாதான் வாயை பொளந்துட்டு இருக்கானே காசை புடுங்கி தின்றதுக்கு.
ஏங்க
அவன் வந்து போய் அவன் தான் இது பண்ணான். டோல்கேட் யார்? நெடுஞ்சாலைத்துறை சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்ககிட்ட தான் இருக்குது. நேஷனல் ஹைவேஸ் யாருக்கிட்ட இருக்குது? தமிழ்நாட்டுக்கிட்ட யாரு இருக்குது?
நீங்க சொல்றது ஓகே, எல்லாம் ஓகேங்க. அவங்க குறையும். நீங்க தான் ஆட்சிக்கு வந்து நீங்க தான் தமிழக மக்களை காப்பாற்றணும், நீங்க தான் வந்து பண்ணணும்.
ஆமா
எதை கேட்டாலும் தமிழக மாநில அரசே சொல்றீங்க. இப்போ மக்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? இவ்வளவு பார்த்தீங்கன்னா ஏன் சார் கரண்ட் பில் கண்டிப்பாக எச்சரி இருக்குது.
சார், மக்கள் கஷ்டப்படுறான்னு ஏன் சார் சொல்றீங்க? சார் நீங்க பாருங்க, நல்லா கேளுங்க.
இப்போ வாடகை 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 இல்லை, வாடகை வந்து 10,000 இந்த வீட்டுக்கு 13,000 வாடகை இப்போ. ஏன்னா வந்து சொத்து வரி ஏற்றிட்டாங்க, இதெல்லாம் ஏற்றி அவங்கள வாடகை ஏற்றிட்டாங்க. இந்த 3 வருஷத்துல இவ்வளோ ஏறி இருக்குது. ஒரு குடும்பம் சர்வசாதாரணம் 5,000 6,000 மாதம் வந்து எச்சா தான் செலவாகுது.
இப்போ மாற்றங்கள் இல்லாம முன்னேற்றம் இல்லை. நல்லா கேட்டுங்க.
நீங்கள் தான் அவங்க பால நீங்கள் தேனாள் பாலாறு ஓடுதுங்க.
இதை கேளுங்க, நீங்க நான் சொல்றதை கேளுங்க. அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப், அதாவது ஒன்றும் இல்லை. இப்போ நான் சொல்றேன், நான் வந்து 1981 வேலைக்கு போகும்போது என்னுடைய மாத சம்பளம் 375 ரூபாய். ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகும்போது மாத சம்பளம் 375, வெறும் 375 ரூபாய் என்னுடைய மாத சம்பளம். அதுலேயும் குடும்பம் கட்டணும், வாடகை வீடு இருந்தது, குடும்பம் நடத்தணும், சாப்பிட்டோம், எல்லாம் செஞ்சோம், பிள்ளைங்களை படிக்க வச்சு அடுத்தடுத்து படிப்படியாக வந்தோம். இன்னைக்கு 375 ரூபாய் சம்பளத்தில் குடும்பம் நடத்த முடியுமா? முன்னேற்றங்கள் வரும்போது, மாற்றம் வரும்போது முன்னேற்றம் வரதான் செய்யும். இன்னைக்கு வந்து 5000 ரூபாய் பாக்கெட்ல போட்டாக்கா சாதாரணமா எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, அந்த அளவுல இருக்குது. வருமானம் வருது, செலவு பண்றோம், சரியா? அதுதான் அடுத்து அடுத்து வரும்போது போய்கிட்டே தான் இருக்கணும். நீங்க வந்து அதை வந்து விலைவாசி ஏறி போச்சு, எனக்கு இது இல்லை அது இல்லைனாக்கா நாங்க என்ன பண்றது?
ஓகேங்க, நீங்கள் வந்து கரண்ட் பில் வந்து தேர்தல் வாக்குறுதி வந்து மாதம் மாதம் கணக்கெடுத்துக்குவோம் அப்படின்னு அதை கொண்டு வரல.
ம்
படிப்படியாக டாஸ்மார்க் குறை பண்ணி அதை கொண்டு வரல.
ம்
இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுல்ல. டாஸ்மார்க்கே எடுத்து வைங்கன்னு சொல்லி உங்கள் துணை பொதுச்செயலாளர் சொன்னாங்க, அதெல்லாம் கொண்டு வரல. எதை இதே மாதிரி சொல்லி வேற சொல்கிறீங்க. அப்போ அந்த இதெல்லாம் ஏன் கொண்டு வரலீங்க?
சார் நீங்க குறைய மட்டும் பார்க்காதீங்க, நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்க.
குறைமல்ல, நீ வாக்குறுதி கொடுத்தா நீங்கள் அதை தான் நீங்கள் ஒரே ஒரு நீங்கள் ஒரே ஒரு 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 இல்லை சார், நான் சொல்லிடுறேன்.
இன்னைக்கு நீங்க சொல்றதுக்கு சொல்றேன், இல்ல இது கேளுங்க. நீங்க சொல்றதுக்கு இன்னைக்கு அம்மா உணவகத்துக்கு 21 கோடி ரூபாய் தளபதி வந்து ஒதுக்கி இருக்காங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர். நல்லா கேட்டுங்க, 21 கோடி ரூபாய் எதுக்கு ஒதுக்குனாங்க? அந்த பாத்திரங்கள்லாம் பழைய பாத்திரங்கள் உடஞ்சிருக்குது, ஓட்ட உடைச்சலா இருக்குது, அதனுடைய இதை எடுத்து போடணும். உள்கட்டமைப்பெல்லாம் நல்லா பூசி மெழுகி சுண்ணாம்பு அடித்து ஒயிட் வாஷ் பண்ணி இதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் செய்யணும்னு சொல்லி இது பண்ணி உணவு தரம் நல்லா இருக்கணும், அதுக்காக கூடுதலாக செலவானா பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த 21 கோடி ரூபாய் பணம் எங்கேருந்து வரும், யார் கொடுப்பா, எங்கேருந்து எடுக்க முடியும்?
நீங்கள் மக்கள் வரி பணத்தை எடுக்க, நீங்கள் சொந்த காசாக கொடுக்குறீங்க, மக்கள் வரி பணத்தை தான் கொடுக்க போகிறீங்க, மக்களுக்கு ஏத்தல் வரி ஏற்றுறீங்க, அதை கொடுக்க போகிறீங்க.
மக்களுக்கு தேவையான, கேளுங்க சார், மக்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து கொடுக்கறதுக்கு வரி ஏற்ற வேண்டியதா இருக்கு.
அதை தான் அப்புறம் கை காசு கொடுப்போம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்புறம் எல்லாமே வந்து மக்களோட வரி பணத்தில் தான் கொடுக்குறீங்க.
ம் ம் ஆமா ஆமா.
எக்கச்சக்கமான போட்டை வந்து வரி நிறைய ஏறி இருக்குது. வரி பணம் எல்லாரும் அதே மாதிரி கொடுத்த போகிறீங்க. ஒரு சொந்த காசு கொடுக்கலீங்க, சொந்த காசு கொடுக்க நீங்கள் பேசுறீங்க.
சொந்த காசு எங்கேருந்து யார் கொடுப்பா? சொந்த காசு, சொந்த காசு ஏற்கனவே இந்த சீமான் அப்படிதான் கேட்டாரு.
நீங்கள் அப்படி தானே சொல்கிறீங்க, யார் கொடுத்தா அப்படிங்கிறீங்க.
சொந்த காசுல இந்த இது பண்ணி எந்த அரசாங்க சார் திட்டமிடுதலும் செலவு பண்றதுக்கும் ஒரு நாட்டின் முன்னேற்றத்துக்கு என்னென்ன வசதி வாய்ப்புகள் தேவையோ அதை அலசி ஆராய்ஞ்சு படிப்படியா எடுத்துட்டு வர்றது தான் சார் ஒரு அரசின் கடமை.
நீங்கள் தான் சொல்ற யார் கொடுக்குற நீங்கள் கேட்டீங்க.
அதுதான் ஒரு அரசாடுறதுக்கான தத்துவம். அதுதான் நெறிமுறைப்படுத்தி வந்து போடுறதுக்கு எல்லாம் சரியா இருக்கும். அதை விட்டுட்டு கண்ட மேனிக்கு வந்த காசெல்லாம் செலவு பண்ணிட்டு போன வந்த பாலத்தை கட்டி அதை அழிச்சுவிட்டு அதை இது பண்ணி கட்டின பாலம் வந்து ஒரே மாசத்துல விழுகிறது. விழுப்புரம் மாவட்டத்துல அதிமுக பேரில் ஒரு பாலம் கட்டினாங்க, ஒரு மழையில அது தாண்டல, 19 கோடி என்னமோ அதுக்கு ரூபாய் செலவாச்சு.
சார் சார் புண்மையா எல்லா பக்கம் ரோடு சார், குமையா ரோடு அப்படித்தான் சார் இருக்குது
அதனால இதை கேளுங்க சார். அந்த மாதிரி நல்ல திட்டமிடுதலும் இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு எந்த செலவு வந்து கரெக்டா வருமோ அதை பார்த்து பார்த்து செய்து பண்றது தான் சார் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அதுக்காக அவர் வீட்டுல இருந்து கொண்டாந்து கொடுத்தாரா, வீட்டுல இருந்து செய்வாரான்னு இவரு கொண்டாந்து கொடுப்பாரா?
சார். நீங்க தானே சொன்னீங்க, யார் கொடுத்தா யார் கொடுத்தா எப்படி கொடுத்தா நீங்க தானே சொன்னீங்க சார்.
கேட்கறவங்க எவனா வீட்டுல இருந்து கொண்டாந்து பண்ணுவானா?
நீங்க தானே கேட்டீங்க யார் கொடுத்தா யார் கொடுத்தா, அதுதான் சொன்ன மக்கள் வரி பணம்.
இல்ல நீங்க சொல்றதுக்கு சொல்றேன் நான்.
ஓகே சார், இல்லை நீங்கள் இப்படி சொல்றீங்க, அதாவது நீங்கள் தான் எல்லாம் பண்ணுறீங்கன்னா அப்படி இருந்தால் ஏற்கனவே கலைஞர் ஆட்சி இருந்தப்போ எதுக்கு இடையில இப்போ ஏடிஎம்கே ஆட்சி வருது?
வீட்டுல
இப்போ கலைஞர் நீங்கள் வந்து திமுக ஆட்சி நல்லா பண்ணுறீங்க, உங்க அங்கே வந்து பாலாறு தினார் ஓடல இங்கே ஓடுது அப்படிங்கிறீங்க, இங்கே பாலாறு தினார் தமிழ் ஓடுதுங்கிறீங்க.
ஆமா ஆமா
அப்புறம் வந்து இடையில வந்து ஏடிஎம்கே ஆட்சிக்கு வருது, நீங்கள் டிஎம்கே நல்லா அரசு ஆட்சி பண்ணிட்டு இருந்தா ஏன் இடையில ஏடிஎம்கே ஆட்சிக்கு வருது?
சார், மக்கள் வந்து தெளிவாயிடுறாங்கல்ல சார். அது வந்து தெளிவாகாம அப்படி அந்த மாதிரி நீங்க எடுக்க முடியாது.
அதான் சொல்கிறேன், குற்றம் பண்ணுறது தெளிவாகிறாங்க. ஒன்றும் இல்லை, வேறு எலெக்ஷன் இப்போ இடத்தேர்தல் எலெக்ஷன் முடிஞ்சோடனே டக்குன்னு கரண்ட் பில் ஏற்றுறீங்க, அதுக்கு முன்னாடி ஏற்றல கரண்ட் பில் ஏற்றுறீங்க, அப்புறம் மக்கள் என்ன பண்ணுவாங்க?
அது அந்த மாதிரி முடிஞ்சாதான்றது இல்லை சார். கொள்கை வாரியா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மத்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தம், இந்த மாதிரி பிரச்சனை எவ்வளவு மாசமா அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு மாசமா கொடுக்குறாங்கன்னு தெரியுமா?
ஏங்க எப்படி சார் என்ன என்ன தமிழகத்துல கரண்ட் பில்ல மத்திய அரசு ஏத்து ஏத்துன்னு சொல்றாங்கிறது நீங்க சொல்றது எந்த விதத்தில் நான் என்ன தெரியல.
ஏத்து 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 ஏத்துன்னு வாங்க சார். உதய் மின் திட்டம்னு ஒண்ணு கொண்டாந்து அதுல கையெழுத்து போட்டது பாழா போன அதிமுக கையெழுத்து போட்டான் சார்.
ஏ நீ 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 நீங்க தான் இந்தி படிக்க முடியாது போடாங்கிறீங்க, நீட் எடுக்க அதை ஏற்ற முடியாது போடாங்கிறீங்க சார்.
ஆமா சார், தெரியாத நீங்க வந்து பேசாதீங்க, தெரியாத எல்லாம் பேசாத.
சார் இதை
உதய் மின் திட்டம்னு ஒண்ணு கொண்டாந்து கையெழுத்து போட்டதுனால வந்த தொல்லை சார் இது. அதை புரிஞ்சுங்க சார். உங்களுக்கு புரியல தெரியலனாக்கா எதனா கூகுள்ல போய் பாருங்க சார், எடுத்து பாருங்க சார், ரெக்கார்டு எடுத்து பாருங்க சார். எதால இந்த மாதிரி இங்க வந்து காசு கூட வந்துன்னு கேளுங்க சார்.
அப்ப நீங்க ஒரே பட்சம் வந்து இதை மின்சாரம் மத்திய அரசு வந்து சொல்லிட்டு போயிடலாம்ல?
சார், அதிமுக கையெழுத்து போட்டது 3 கையெழுத்து, ஓபிஎஸ் கையெழுத்து போட்டது பாருங்க.
இல்ல இல்ல சார், இல்ல சார், இல்ல சார்,
ஓபிஎஸ் ஜெயலலிதா பட்டு படிக்கா இருந்தப்ப கையெழுத்து போட்ட 3 விவகாரம், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுல அவர் கையெழுத்து போட்டாரு, நீட்டுக்கு கையெழுத்து போட்டாரு, இந்த உதய மின் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டாரு.
எங்களை காப்பாத்துறது தமிழ்நாட்டில் காப்பாத்துறது வந்து திமுக ஸ்டாலின் தான் நினைக்க வந்து நாங்கள் மோடி நினைக்கல.
அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
அப்ப நீங்க சார், அப்ப நீங்க இருக்கல, நீங்க தான் பார்த்துக்கோ. நீங்க எதை காட்டாலும் அவங்க வேணா நீங்க அதை கொடுக்க முடியாது சொல்லிட்டு போனா அது வந்து வெளியே வந்துட வேண்டியதானே. நீட்டுக்கு போராடுறீங்க, எதுக்கு அதே மாதிரி நீங்க பண்ண முடியாது போராட வேண்டியதானே.
ஏன் போராடல? ஏன் போராடல? 1 கோடிக்கு மேல கையெழுத்து வாங்கி கொடுத்தோம் எங்க நாட்டு மக்கள்.
எதை காட்டாலும் மின்சாரத்தை காட்டாலும் அவங்களுங்கிறீங்க
பாருங்க, 2 நாளா பார்லிமெண்ட்ல வந்து எங்க ஒரு பொருளாளர் TR Balu அவங்க வந்து பேசியிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை வக்கு இல்லை எழுந்து ஓடுறாங்க. நீட்டு தேவை அனிதா மாதிரி ஆரம்பிச்சு இன்னைக்கு 28 உயிர்கள் பறி போயிருக்குது. எங்க மாநிலத்துக்கு அது தேவையில்ல. நீட்டு படிக்கிறதுக்கு முன்னாடியே எங்க மருத்துவ கட்டமைப்பு நல்லா இருந்தது, டாக்டருங்க நல்லா இருந்தாங்க, எல்லாம் நல்லா இருந்தது.
சார். அது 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 அதே மாதிரி சார் சார்
இப்ப எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லும் போது மத்திய அரசாங்கம் பதில் சொல்லணுமா வேணாமா?
அதே மாதிரி தான் பாராளுமன்றத்தில் மின்சார திட்டமெல்லாம் வேண்டாம், எங்கள் தமிழக மின்சாரத்தை இன்னும் போராட மின்சாரத்தை பேச வேண்டியது ஏன் பேசலப்பா?
ஏன் பேசுற? எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறான்.
பேசி நீங்க எங்க பேசிட்டாங்கப்பா சார்? எங்க சார் மின்சாரம் போயிருச்சுல்ல, உங்களால ஏறிச்சு. நீங்க வந்து தமிழ்நாடு மக்கள் சொல்லல மின்சாரம் எல்லாம் வந்து மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்து மின்சாரத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்டுக்கு நீங்க சொல்லிட்டு போயிட்டே இத்தனை சொல்றதுக்கு கேட்டால் இங்கே வந்து நாங்கள் தான் இது பண்ணுறோங்கிறீங்க, கேட்டால் மத்திய அரசுங்கிறீங்க
சார், மின்சார திட்டத்தை உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க திரும்ப திரும்ப அதே கேள்வியை கேட்குறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. மின்சார கட்டண உயர்வுக்கு முழு முதல் காரணம் மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் இவங்க எழுதி வாங்கினதுனால, உதய மின் திட்டத்துல கையெழுத்து போட்டதுனால அந்த சாராம்சத்தை அந்த சரத்தை இன்னைக்கு கொண்டு வராங்க, இன்னைக்கு நிறைவேற்றுறாங்க.
சார். அதான்
இதுதான் நடக்குது. அதை புரிஞ்சுக்கங்க முதல்ல. இதுக்கு தனிப்பட்ட மாநில அரசு காரணம் கிடையாது, அவ்வளவுதான்.
இப்போ எதிர்கட்சியெல்லாம் போராடுறது வந்து திசை திருப்புக்காக போராடுறாங்க.
ஆமா, திசை திருப்பதி வேற பொழப்பு என்ன இருக்குது எதிர்கட்சிக்கு? என்ன பொழப்பு இருக்குது? வேற என்ன, அவன்லாம் காணாம போயிடுவான். இன்னும் ஒரு 1.5 வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது.
ஒன்று
தேர்தல் வரும்போது சொன்னேன் இல்லையா, அதுக்கு தான் நாங்க இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்காக போற.
உங்களால் யார் தப்பாக பேசினாலும் அதை நீங்கள் கண்டுக்கிறது இல்லை. இதே உங்களை வந்து மாற்றுக் கட்சியில் யாராச்சும் தப்பாக பேசினா உடனே தூக்கிக்குள்ள வச்சிடுறீங்க.
இது கம்மி சார், ஞாபகம் வச்சுங்க, இது கம்மி. எங்க தளபதி வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி பழி வாங்குற போக்கோ காழ்ப்புணர்ச்சியின் போக்கோ அவர் கடைபிடிக்கல. அதை கடைபிடிக்கிற மாதிரி இருந்தால் ஒருத்தன் வெளியே இருக்க மாட்டான். இந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தன் பரதேசி பேசுறான் பார், அவனெல்லாம் செருப்பால் அடிக்கணும். அவன் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கான். அவன் சொன்னான், காமராஜர் இறந்துட்டார், காமராஜரை போய் பேரறிஞர் அண்ணா கருத்து வேறுபாடு மாறுபாடு இருந்தா கூட அவர் நேரில் போய் அங்கே உக்காந்து அவரு காமராஜர் இறந்த உடனே அண்ணா போனாருன்னு ஒரு பொய்யான தகவலை சொல்றான். காமராஜர் இறந்தது 75, அண்ணா பேரறிஞர் அண்ணா இறந்தது 69. அந்த வருஷம் கூட அவனுக்கு தெரியாத தப்பு தப்பா சொல்றான். அவன் தம்பிங்க கிட்ட பொய் பித்தலாட்டம் பேசுறது தான் அவனுக்கு பொழப்பு. அந்த காளியம்மான்னு ஒருத்தி இருக்கிறான், அந்த பொம்பளை சொல்றான் சிஏஏக்கு திமுக ஆதரவு கொடுத்ததுன்னு சொல்றான். புள்ளி விவரமா சொல்றான், சிஏஏ ஆதரிச்சது 125 ஓட்டு மொத்தம் ஓட்டு போட்டது. அதுல 11 ஓட்டு அதிமுகவை சார்ந்தவர்கள், அவருடைய கூட்டணி கட்சி சார்ந்த பாமக தமாகன்னு அவங்க எல்லாம் சேர்ந்து போட்டாங்க. அதை சேர்ந்ததுனாலதான் அந்த திட்டம் நிறைவேறிச்சு, அந்த சட்டம் பாஸ் ஆச்சு. அந்த 11 பேர் எதிர்த்து வாக்களித்த 105 பேரோட சேர்ந்து இருந்தாக்கா 116 இங்க இருந்திருக்கும், அந்த சட்டம் நிறைவேற இருக்காதுன்னு சொல்லி அழகா வந்து பப்ளிசிட்டியா தினத்தந்தி பேப்பர்ல டிவிலேயே போட்டு எல்லா தொலைக்காட்சியிலும் சொன்னான். இத்தனையும் பார்த்துட்டு அந்த பொம்பளை சொல்றா சிஏஏ திட்டத்தை ஆதரிச்சது திமுகன்றா. இந்த மாதிரி அயோக்கியதனம் பேசுறதுக்கெல்லாம் தூக்கி போட்டு வாயிலே மிதிக்கணும். அது மிதிக்காத விட்டது வந்து நாங்க மென்மையா ஆட்சி நடத்துறோன்ற ஒரே காரணத்துக்காக தான். பழி வாங்குற படம்லாம் ஒன்றும் எடுக்கல, ஞாபகம் வச்சுங்க
உங்களுக்கு இந்த மென்மை ஆட்சி நடத்துறதுனால தான் பார்த்தீங்கன்னா அங்கேயே நிறையா கொலைகள், சட்ட ஒழுங்கு நிறையா பாதிச்சிருச்சு, நிறையா தலைவர்லாம் கொலை பண்ணுறாங்கன்னு சொல்லி அது ஒரு போய் போராடிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் மென்மையாக பண்ணுறதுனால தான் நடக்குதா?
சார். இப்ப நான் சொல்ற வந்து நடவடிக்கை எடுக்காம, இதை கேளுங்க, நடவடிக்கை எடுக்காம இருக்கிறது மென்மையான ஆதரவு, அதனுடைய உதாரணத்துக்கு நான் சொன்னேன்.
இல்லை இல்லை, அதுக்கு இப்போ இது
ஆனா நீங்க சட்டம் ஒழுங்கு பாதிச்சிருக்குது, கொலை நடக்குதுன்னு சொன்னா கொலை நடக்குதுன்னா காரணம் ரெண்டு குழுக்களுக்கு இடையில போட்டி பொறாம பிரச்சனை வருதுன்னு சொல்லி அதை பண்ணி அதுக்காக தான் சம்பவம் நடக்குது. அதை கூட நாங்க நியாயப்படுத்தல, நியாயம்னு சொல்ல வரல. மனித உயிர் வந்து விலை மதிப்பு இல்லாதது, யார் செஞ்சாலும் குற்றம் குற்றம் தான். அதை யாரும் வந்து நாங்க ஆதரிக்கவும் பேசல, நியாயப்படுத்தியும் பேசல. அதுக்கு என்ன காரணம்னு இன்னைக்கு இன்வெஸ்டிகேஷன் நடந்துருக்குது, விசாரணை நடந்துட்டு இருக்குது. மாற்றவங்க எல்லாம் வந்து பாஜக காரங்களா இருக்காங்க. இப்போ கூட ஒரு வட வட சென்னையிலேருந்து ஒரு அம்மா மாட்டி இருக்கு. அடுத்தடுத்தது இருக்குது, துரித நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க, விசாரணை நடந்துட்டு இருக்குது. அதுக்குள்ள நம்ம போவானா.
ஓகேங்க சார். நம்ம அரங்கத்து வந்து நல்ல தகவலுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம், நன்றி.